தொண்டர்களை கருத்துக்களை, எண்ணங்களை நாம் அடுத்து எடுத்து வைக்கின்ற அடிச்சுவடுகளை கேட்டறிந்து எங்களிடம் சொல்வதற்காக நாங்கள் பணித்திருக்கிறோம். அவைகளெல்லாம் கேட்டறிந்து உங்களுக்குத்தான் முதலில் சொல்லி எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் அனைவரும் கழகத்தினுடைய நிர்வாகக்குழு கூடி முடிவெடுத்து எங்களுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக எதிர்காலத்தில் நாம் மாற்ற வேண்டிய கடமை, அந்த கடமை தமிழக மக்களுடைய நலன். இந்த இயக்கத்தை இதயம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கினார்களோ அந்த இயக்கத்தை மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்கள் இயக்கமாக மாற்றி தமிழகத்தில் 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றின் 30 ஆண்டு காலம் ஆள்கின்ற உரிமையை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இந்த இருவரும் மாபெரும் தலைவர்கள் பெற்று தந்தார்களோ அந்த எண்ணத்தின் அடிப்படையில் எங்களுடைய செயல்பாடு, கடமை, பொறுப்பு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான் அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான்.
அதற்கு ஒரு நல்ல விளக்கத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் சார் நல்ல விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். அப்புறம் அவ்வளவுதானே?
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் விலகியிருக்கும் நிலையில் அதிமுகவில் செங்கோட்டையன் கலக்கக்குரல் எழுப்பியிருக்கும் நிலையில் நேற்று அமித்ஷாவை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து திரும்பியிருக்கும் இவ்வாறான ஒரு அரசியல் சூழலில் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களிடையே பேசியிருக்கிறார். விரைவில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.
பகலவன் தந்தை பெரியாருடைய பிறந்த நன்னாள், திராவிட இயக்கத்தினுடைய தலைக்காவிரியாக உதித்திட்ட அனைத்து மக்களும் சமநீதியோடு வாழ வேண்டும் என்று சமூக நீதிக்கு இலக்கணம் வகுத்து தந்த தந்தை பெரியாருடைய பிறந்த நன்னாள்.
ஓபிஎஸ் செய்தியாளர் சந்திப்பை பார்த்தோம். இனி தொடர்ந்து தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வன்னியருக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு கோரி டிசம்பர் 17ஆம் தேதி சிறை நிரப்பும் போராட்டம். பாமக தலைவர் அன்புமணி அறிவிப்பு.